இந்த கிழித்து தொங்க விடுறது அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயத்த இன்றைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஐந்து பேரும் சேர்ந்து modi, amithsha, R S S கிழித்து தொங்க விட்டிருக்கிறார்கள். என்ன தெரியுமா? modi யும் அமித்ஷாவும் சேர்ந்து கூட ஆர் எஸ் எஸ் சேர்ந்து தேர்தல் பத்திரம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. எது கொண்டு வந்தானுங்க அப்படி? மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இந்த கிழித்து தொங்க விடுறது அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயத்த இன்றைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஐந்து பேரும் சேர்ந்து modi, amithsha, R S S கிழித்து தொங்க விட்டிருக்கிறார்கள். என்ன தெரியுமா? modi யும் அமித்ஷாவும் சேர்ந்து கூட ஆர் எஸ் எஸ் சேர்ந்து தேர்தல் பத்திரம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. எது கொண்டு வந்தானுங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெரும் முதலாளிகள், பெரும் பணக்காரர்கள் இருந்து தேர்தலுக்கு நிதி அப்படிங்கிற பேர்ல கணக்கு இல்லாம வாங்கி அதை இந்தியாவில் ஜனநாயக படுகொலை செய்வதற்கு அதை பயன்படுத்துவது உங்களுக்கெல்லாம் தெரியும். நேற்றைய தினம் காங்கிரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியின்படி நானூத்தி பதினொன்று எம்எல்ஏக்கள், காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் modi அமித்ஷாவால் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறார்கள். எங்க இருந்து பணம்? இந்த தேர்தல் பத்திரம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க இல்லையா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து, அந்த பத்திரத்தின் மூலமாக, அதுல வந்த அளவு கடந்த பணத்தின் மூலமாக இந்த எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கி ஒரு மிகப்பெரிய ஊழலை modi யும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பட்ட வெளிச்சத்திற்கு இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்திருக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, modi யும் அமித்ஷாவும் சேர்ந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய தேர்தல் பத்திரம் செல்லாது, அது வந்து வேலைக்காகாது, அது ரத்து செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரத்தினுடைய கணக்கு வழக்குகள், அதாவது இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வரான், modi க்கு யார் யார் என்ன காசு கொடுக்குறான், எந்தெந்த ஆட்கள் எப்படி கொடுக்குறான், இது தெரிந்து கொள்ள வேண்டியது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய தேவை. அது அவனுக்கு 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 தேவைப்படுது எல்லாம் இது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்ன எனக்கு ஆட்சி ஆட்சி செய்யக்கூடிய நபர்கள் யார் யாருக்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் வாங்கினாங்க, அதை என்ன பண்ணாங்க அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டிய உரிமை நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் அந்த உரிமையில் மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸும் இல்ல இல்ல அதையெல்லாம் நாங்க காட்ட மாட்டோம், சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். அதெல்லாம் முடியாது, மூன்று வாரங்களில் மார்ச் பதிமூணுக்குள்ளாடி நீ யார் யாருக்கிட்ட எல்லாம் பணம் வாங்கின, எவ்வளவு பணம் வாங்கின, எப்படி பணம் வாங்கின அப்படிங்கிறத நீ தேர்தல் ஆணையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். தேர்தல் ஆணையத்துக்கு தகவல் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடியே நீ வெப்சைட்ல அதிகாரபூர்வமா எல்லாரும் பார்க்கிற மாதிரி நீ எவ்வளவு பணம் வாங்குறங்கிறது லிஸ்ட நீ வெளியே கொண்டு போடணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி இருக்கிறது நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இதுல என்ன தெரியுமா, இவனுங்க வந்து இப்ப ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, ஒரு மிகப்பெரிய மற்றொரு ஊழலை மோடி செஞ்சிருக்காரு அப்படின்னு. அதுல நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வன சட்டங்கள், அதாவது அதானி அம்பானி மாதிரியான பெரிய முதலாளிகள் இந்தியாவுடைய வனத்தை அழித்து, இயற்கை வளங்களை அழித்து அங்கிருக்கக்கூடிய எல்லா இயற்கை வளங்களையும் கொள்ளையடிப்பதற்கு வன சட்டத்தில் மிகப்பெரிய திருத்தத்தை மோடியும் ஆர் எஸ் எஸ் கொண்டு வந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப இதை கொண்டு வர்றதுக்காக பெரும் முதலாளிகள்கிட்ட இருந்து கோடிக்கணக்கான பணத்தை மோடியும் ஆர் எஸ் எஸ் வாங்கி இருக்கிறது என்பது இன்னொரு மூன்று வாரங்கள்ல நமக்கு தெரிய வந்துடும். இது மட்டும் இல்லை, எப்படியெல்லாம் பணம் கொடுத்திருக்க கொடுத்திருப்பானுங்க அப்படிங்கிறத பாருங்க. இப்ப அதானி நேரடியா கொடுக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா இன்னொருத்தன்ட்ட கொடுத்து தனி நபர் கொடுக்கிற மாதிரி கொடுப்பானுங்க. இப்படியெல்லாம் நிறைய அட்டூழியங்கள் உள்ள நடந்திருக்கு. இதுல இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, நிர்மலா சீதாராமனோட நிலைமையை நினைக்கும் போதுதான் சிரிப்பு சிரிப்பா வருது. ஏற்கனவே பாராளுமன்றத்துல நிர்மலா சீதாராமனை கிழித்து தொங்க விட்ட ஜான் பிரிட்டாஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? நிர்மலா சீதாராமன் கக்க கக்க கக்கான்னு தான் இனி சொல்லி ஆகணும், வேற வழி இல்லை. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எவ்வளவு பெரிய ஊழலை இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல பார்க்கணும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த இன்கம் டாக்ஸ் சட்டம் இருக்கிறது அல்லவா, இந்த இன்கம் டாக்ஸ் சட்டத்திலேயே இவனுங்க கொள்ளையடிக்கிறதுக்காக மிகப்பெரிய திருத்தத்தை கொண்டு வந்தார்கள் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். பாருங்க, இவனுங்க கொள்ளையடிக்கிறதுக்கு இதுவரையிலும் உருவாக்கி வந்திருந்த மிகச்சிறந்த சட்டங்களை இல்லாமலாக்குவது அல்லது திருத்தம் கொண்டு வரக்கூடிய வேலையை ஆர் எஸ் எஸ் சங்கபரிவார கும்பல் செய்திருக்கிறது என்பது இப்போது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. கூடுதலான ஒரு செய்தி என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து மோடியினுடைய இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பாஜகவிற்கு வரக்கூடிய நிதி இருக்கிறது அல்லவா, அது ஒவ்வொரு வருடமும் இருபத்தைந்து சதவீதம் அதிகமாகி கொண்டே இருந்திருக்கிறது.
அப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மோசடி, எவ்வளவு பெரிய மெகா ஊழலை இவர்கள் செய்திருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த பணத்தை எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களை விலைக்கு வாங்குவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்களை விலைக்கு வாங்குவது, கட்சிகளை விலைக்கு வாங்குவது, சின்னங்களை விலைக்கு வாங்குவது, நீதிமன்ற நீதிபதிகளை விலைக்கு வாங்குவது, அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும், குறிப்பாக தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விலைக்கு வாங்குவதற்கு இந்த பெரும் முதலாளிகள் கொடுக்கக்கூடிய கணக்கில்லாத பணத்தை பயன்படுத்தி இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு தலையிலேயே, modi அமித்ஷாவுடைய தலையிலேயே ஓங்கி அறைந்திருக்கிறது இந்த நீதிமன்ற நீதிபதி. இதுல நான் மீண்டும் சொல்கிறேன், சமீபத்துல எந்த தீர்ப்பிலுமே இருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா நீதிபதிகளும் சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு வந்ததே கிடையாது. இதுதான் வந்திருக்கு. எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க, இது நடந்திருக்கு, இது உடனே ரத்து செய்யணும், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதுல என்ன வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கறது எனக்கு உடனடியாக காட்டியாகணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். நான் இது என்ன தெரியுமா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடக்குது. இப்ப நானூறு சீட்டுன்னு modi சொல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். இப்ப நீதிமன்ற நீதிபதிகளுக்கே தெரிஞ்சிருச்சு என்ன தெரியுமா, இப்ப நானூறு சீட்டோட modi ஆர் எஸ் எஸ் வந்து மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகும், நீதிமன்றங்களே இந்தியாவில் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அடுத்து மன்னர் ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி தான் நடக்கும். யாருக்கும் நீதி அதெல்லாம் கிடைக்காது, நீதிமன்றங்கள் இருக்காது, நீதிபதிகளுக்கு வேலை இருக்காது. அப்ப இவங்களுக்கே ஒரு பயம் கொடுத்துருக்கலாம் உள்ளுக்குள்ள. இது ஒரு என்னுடைய ஒரு கற்பனை தான். ஒருவேளை அந்த பயத்தினால கூட ஐயோ இவனுங்க போயிட்டு இருக்கிறது பெரிய ஆபத்துல, இந்தியாவை பெரிய ஆபத்துல இவனுங்க அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு தெள்ள தெளிவாக இன்றைக்கு தெரிந்திருக்கிறதோ என்னவோ நமக்கு தெரியல. ஆனால் இந்த தீர்ப்பை நாம் வரவேற்கிறோம். இந்த தீர்ப்பு வருவதற்கு காரணமாக இந்த வழக்கை தொடுத்த சிபிஐஎம் என்று சொல்லக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வாழ்த்துக்கள். ஜெயராம் தாக்கூர் என்று நினைக்கிறேன், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அவருக்கு வாழ்த்துக்கள். இவங்கெல்லாம் சேர்ந்து கோர்ட்ல போனதுனாலதான் இன்றைக்காவது இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த மூன்று வாரங்கள்ல இதை கொண்டு வரணும். என்னன்னா என்ன அப்படின்னா, திடுதிடுப்புன்னு இவனுங்க தேர்தல் நடத்துவதற்கு இவனுங்க ரெடி ரெடி ஆயிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது தேர்தல் நடத்திடணும். இப்ப நீங்க பாருங்க, ஒரு பக்கம் விவசாயிகளுடைய மாபெரும் போராட்டம் டெல்லியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. பல லட்சம் மக்கள் டெல்லியில் இன்றைக்கு குவிய துவங்கி இருக்கிறார்கள். modi யின் முகமூடியை அவர்கள் ஒருபுறம் கழட்டி கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் உச்ச நீதிமன்றம் இது போன்ற சிறப்பான ஒரு மகத்தான தீர்ப்புகளை வழங்கி இன்றைக்கு modi ஆட்சி என்பது, ஆர் எஸ் எஸ் ஆட்சி என்பது எவ்வளவு பெரிய மோசடிகளை ஊழலை செய்து கொண்டு வருகிறது என்பதை அம்பலப்படுத்தி இருக்கிறது. வாழ்த்துக்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.